வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் விசிக சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அவர்களின் உடன் பிறந்த சகோதரி கு.பானுமதி அவர்களின் 4வது ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல்.திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் உடன் பிறந்த சகோதரி கு.பானுமதி அவர்களுக்கு ஆகஸ்ட் 5ஆம் தேதி இன்று திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் ஓசூர் to கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை சீதாராம் சாலையில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் 75 அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பம் அருகில் மரியாதைக்குரிய கு.பானுமதி அவர்களின் 4வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் முழு உருவ படத்தை வைத்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி செம்மறந்த வீரவணக்க கூட்டம் மாவட்ட செயலாளர் எம். ராமச்சந்திரன் தலைமையில் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது செந்தமிழ் KR Suryavalavan, Marappa, Rajagopal, Vinodkumar, auto Siva, Ilaiyaraaja, Thoppaiah, Appaiah, Pedarpalli Ravi, Malarmannan, Kalidas, Mukundan, Kalaiselvan, Polappa, Venkatesh, Sampangi, Manju, Siva, Muniraj, மகளிரணி பொறுப்பாளர்கள் R. Bhuvaneswari, Jayanthi, R. Meena, Asha, Varalakshmi என 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.